மலைக்கு அருகில பூங்காவனம்னு ஒரு அழகான காடு இருந்தது. அந்த காட்டுல மீனுவும் அவளோட குழந்தைகளான ரவி மற்றும் மீரா வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. மீனுவோட கணவர் மீரா பிறந்த கொஞ்ச நாளையிலே இறந்துட்டாரு. இருப்பினும் மீனு கஷ்டப்பட்டு அவங்கள நல்லபடியா வளர்த்திருக்காங்க. ஒரு நாள் மீனு சொன்னாங்க, தம்பி ரவி, நீயும் மீராவும் விளையாட போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களாப்பா? எனக்கு வேற உடம்பு சரியில்லை, என்னால் வேலை செய்ய முடியல. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
என்னாச்சும்மா உங்களுக்கு?
தெரியலப்பா, கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. என்னால் ரொம்ப நேரம் வேலை செய்ய முடியாது. அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
அம்மா, நீங்க எந்த வேலையும் செய்ய வேணாம். நீங்க ரெஸ்ட் மட்டும் எடுங்க. நாங்க போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாவே வந்து நாங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிறோம்மா. நீங்க ரெஸ்ட் எடுங்க, எந்த வேலையுமே நீங்க செய்ய வேணாம்.
சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க. ஜாக்கிரதையாக திரும்பி வீட்டுக்கு வந்துடணும்.
ஓகேம்மா, நாங்க போயிட்டு வரோம்.
என்னங்க, நீங்கள் போனதுக்கப்புறம் கஷ்டப்பட்டாச்சும் மீராவையும் ரவியும் நல்லபடியாக வளர்த்திட்டேன். இதுக்கு மேலே என்னோட உயிர் தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். எனக்கு கேன்சர் இருக்குங்க. அதை என் பாவம் பசங்க கிட்ட சொல்லலை. சொன்னால் ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. வர வர என்னோட ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப மோசமாயிட்டு இருக்குதுங்க. இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கேன். நம்ம பசங்களை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. நானும் இல்லைன்னா அவங்கள யார் பார்த்துப்பா? மாலை நேரமானதும் விளையாடச் சென்ற ரவியும் மீராவும் வீட்டிற்கு திரும்பினர். அப்போது,
அம்மா, அம்மா எந்திரிங்கம்மா, நாங்க விளாண்டுட்டு வந்துட்டோம். அம்மா எந்திரிங்கம்மா, ரொம்ப டயர்டா இருக்கா? இவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க.
அண்ணா, அம்மா ஏன் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க? எனக்கு பயமா இருக்குண்ணா.
பயப்படாதம்மா, அம்மா டயர்ட்ல தூங்கிட்டு இருக்காங்க. இப்ப எந்திரிச்சிருவாங்க பாரேன். அம்மா, அம்மா,
அம்மா,
அம்மா எந்திரிங்கம்மா, அம்மா எந்திரிங்கம்மா, எனக்கு பயமா இருக்குமா, எந்திரிங்கம்மா.
அம்மா, அம்மா, அம்மா,
ஏம்மா எந்திரிக்காம இருக்கீங்க?
அம்மா,
எந்திரிங்கம்மா.
அம்மா.
மீனு இறந்ததற்கு பிறகு ரவியும் மீராவும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தாங்க. காலங்கள் பல அப்படியே கடந்து போச்சு. ஒரு நாள் ஸ்கூல் கிரவுண்டில் மீராவும் அவளோட ஃப்ரெண்டும் பேசிட்டு இருந்தாங்க. ஹே மீரா, உங்க அம்மா இறந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல? வீட்டு செலவுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் என்ன பண்றீங்க? ஸ்கூல்லையும் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட தான் தீனி வாங்கி சாப்பிட்ற, என்னதான் பண்றீங்க? ஆல்ரெடி உங்க அப்பாவும் இறந்துட்டாரு. இங்க பாத்தியா இந்த செயினை? நீ நோட் பண்ணியிருப்ப, ஆனா கேட்காம இருக்க பாத்தியா? இந்த செயின் எங்க அப்பா எனக்கு புதுசா வாங்கி கொடுத்தாரு. அழகா இருக்குல்ல? இந்த மாதிரி செயினவெல்லாம் உன்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. ஏன்னா உனக்குத்தான் அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, நீயே ஒரு அனாதை. நீ எல்லாம் இதுக்கு ஆசைப்பட்டுறாத, உனக்கு வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காது. ஏன் மீனு இப்படி சொல்ற? நான் ஒன்றும் அனாதை இல்லை. எனக்காக என்னோட அண்ணன் இருக்கான். அது மட்டும் இல்லை, எங்க அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க அவங்க என் கூட தான் இருப்பாங்கன்னு. இனிமேல் என்ன அனாதைன்னு சொல்லாத. இதையெல்லாம் யதார்த்தமா அந்த பக்கமா போன ரவி கேட்டுட்டாங்க.
கடவுளே, எங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற? நாங்க என்ன பாவம் பண்ணணும்? நான் கூட பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியும். ஆனா மீரா ரொம்ப சின்ன பொண்ணு. இந்த மாதிரி 4 பேர் பேசுறத எப்படிதான் அவ தாங்கிக்க போறாளோ? இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு. நான் என்னோட படிப்பை விட்டுட்டு வேலைக்கு போய் அவளை நல்லபடியா வளர்த்தணும். அப்பா அம்மா இல்லைங்கிற குறை அவளுக்கு இருக்கவே கூடாது. அதுதான் இதுக்கு ஒரே வழி.
ஸ்கூல் முடிந்து வீட்டுக்கு வந்த மீரா தன்னோட அண்ணன் கிட்ட பேசினான். அண்ணா, நம்மனால எப்பவுமே அம்மாவை பார்க்க முடியாதா? எனக்கு அவங்கள பார்க்கணும் போலவே இருக்கு, ஆனா பார்க்க முடியாது. அவங்களோட குரலை கேட்கணும் போலவே இருக்கு, ஆனா கேட்க முடியாது. ஏன்னா நமக்கு மட்டும் இப்படி? என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அப்பாவும் இருக்காங்க அம்மாவும் இருக்காங்க, நல்லா வசதியா இருக்காங்க. நம்மளுக்கு வசதி கூட வேணாம் அண்ணா. ஆனா ஏன் அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை? நமக்கு மட்டும் ஏன்னா இப்படி?
மீரா, யார் சொன்னா உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னு? இனிமேல் நான் தான் உனக்கு அப்பா அம்மா எல்லாமே. எனக்கு நீ தான் அப்பா அம்மா, சரியா?
ஓகேண்ணா, ஆனா நீயும் என்னை விட்டு போயிட மாட்டேல்ல? கடைசி வரைக்கும் என் கூடவே இருண்ணா. எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான். என்னை தனியா விட்டுட்டு போயிடாத, என் கூடவே இருக்கணும் எப்பவுமே, சரியா?
நான் எப்பவுமே உன் கூட தாம்மா இருப்பேன். இப்ப சொல்லு, என்னோட அப்பா அம்மா யாரு?
நான் தான்.
உன்னோட அப்பா அம்மா யாரு?
நீதான். இப்படியே காலங்கள் பல கடந்தன. ரவியும் கஷ்டப்பட்டு மீராவை நல்லபடியா வளர்த்திட்டு இருந்தான். ஒரு நாள் ஸ்கூல்ல மீரா அவளோட ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தா. அப்போ, ஏ மீரா, நீ போட்டிருக்க செயின் நல்லா இருக்கு, யார் கொடுத்தா உனக்கு? இல்ல கீழே கேன கிடந்து எடுத்துட்டு வந்தியா? ஏ ஜோ, எனக்கு யாரும் கொடுக்கல. அதுவும் இல்லாம நான் கீழே கிடந்து எடுக்கல, எனக்கு என்னோட அப்பா அம்மா வாங்கி கொடுத்தாங்க. என்ன அப்பா அம்மாவா? உன்னோட அப்பா அம்மா தான் எப்பவோ செத்து போயிட்டாங்களே, இப்போ எப்படி அவங்க வாங்கி கொடுத்துருப்பாங்க? திருடிட்டு எதுவும் வந்துட்டியா? ஏ ஜோ, நான் ஒன்றும் கேவலமா திருடி வாழ்றவ இல்லை. என்னோட அண்ணன் தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே. அவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. அதனால தான் நான் சொன்னேன் என்னோட அப்பா அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு. இனிமேல் என்ன அப்படி பேசுற வேலை வச்சுக்காத. என்னோட அப்பா அம்மா எல்லாரும் உயிரோட தான் இருக்காங்க, என்னோட அண்ணனோட உருவத்தில். எங்கள் அண்ணன் எனக்காக கடைசி வரைக்கும் அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருப்பார். அதோட நானும் அனாதை இல்லை. அப்பா அம்மா இல்லாமல் வாழ்றது எவ்வளோ கஷ்டம்னு இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு உங்கள் அப்பா அம்மாவை எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ரொம்ப பிடிக்கும்னா ரெட் ஹார்ட் கமெண்ட்ல போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.